ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம் நம்ம கிச்சன் வெளியில ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் பார்க்கலாம் அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நான் ஒரு சாவி கொத்து எடுத்துருக்குறேங்க நம்ம இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த ஃபயரில் அதாவது அந்த தீயில் இந்த சாவிகளை இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வச்சு விட்டுவிட்டோம் அப்படின்னா அந்த சாவி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே சூடாகிடும் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகிடுச்சு டேரெக்டாக நம்ம கையில் வச்சு சூடு பண்ணணும் அப்படின்னா கையில் நமக்கு சுட்டுக்கும் அதனால் இந்த மாதிரி ஒரு இடுக்கி வச்சு சூடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க இப்போ நாம் இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம் இப்போ நம்ம பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டோம் கூடவே நம்ம யூஸ் பண்ண வேண்டியது நம்ம வீட்டில் சமையலுக்காக யூஸ் பண்ணுற ஆப்ப சூடாங்க இதில் நம்ம அரை டீஸ்பூனுக்கு போட்டுக்கலாம் இப்போ நம்ம கொஞ்சமாக லெமன் எடுத்துக்கலாம் ஒரு கால் லெமன் இந்த மாதிரி கட் பண்ணி அது மேலேயே அதோடய ஜூஸ் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாவி லைட்டாக சூடாக இருக்குது அதே மாதிரி நாம் இந்த பொருளை ரெண்டுமே சேர்த்து போட்டிருக்கிறோம் அதே மாதிரி அந்த ஆப்ப சோடாவும் அந்த லெமனும் சேர்ந்து நல்லா ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும் பாருங்கள் நல்லா நுர நுரையாக வரும் சில வேலைகளில் நம்ம சாவியை பூட்டுக்குள்ளே போடும்போது ஒரு மாதிரி ஸ்ட்ரக்கான மாதிரியே இருக்கும் நமக்கு சரியாக ஒர்க் ஆகாமல் இருக்கும் அந்த வேளையில் நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு லெமன் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணோம் அப்படின்னா சரியாக நமக்கு சாவி ஒர்க் ஆகும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நம்ம எல்லார் வீட்லேயுமே சாவிகள் இருக்கும் நாம் சில வேலைகளில் பஸ்ஸில் போகும்போதோ ட்ரெயினில் போகும்போதோ இந்த மாதிரி வேர்க்கடையெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் வேர்க்கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு அதோட தோல் எல்லாம் அங்கேயே போட்டுட்டு வந்துடுவோம் பாத்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக வேர்க்கடையே வாங்கியிருந்தேன் அதோடய தோல் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கிறேன் இப்போ நாம் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம் நிறையவே இருந்ததை நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்து போட்டிருக்கிறேன் கூடவே ஒரு நாலு கிராம்பு எடுத்து போட்டுக்கலாம் அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற கிராம்பு தான் ஒரு நாலு கிராம்பு எடுத்து போட்டுக்கலாம் மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி எதுவுமே ஊத்தாம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் குற குறன்னு வரும் இப்போ நாம ஒரு பவுலில் கொட்டிக்கலாங்க பாருங்கள் இந்த மாதிரி ஒரு பழைய பாத்திரத்துலேயோ அல்லது இந்த மாதிரி சின்ன பாத்திரத்திலேயோ கொட்டி எடுத்துக்கலாம் இப்போ நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணுற எண்ணெய் ஒரு டீஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாம் இந்த எண்ணெயை இந்த மாதிரி இதிலையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க நாம் அதில் கிராம்பு சேர்த்து அரைச்சது பார்த்திங்கன்னா பயங்கரமாக வாசனை கொடுக்கும் நாம் கிராம்பு டைரக்டா யூஸ் பண்றதை விட நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி யூஸ் பண்ணும்போது நல்ல வாசனை தெரியும் நமக்கு கூடவே நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டு பூண்டு வெங்காயத்தோட வேஸ்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கலாம் இருந்தால் போட்டுக்கலாம் இல்லை அப்படின்னா நம்ம விட்டுக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கிட்ட கொஞ்சமாக இருந்தது அதை மட்டும் நான் போட்டுக்கிறேன் நம்ம இதில் சேர்த்துருக்கிற அந்த கிராம்பு பார்த்திங்கன்னா நல்ல வாசனை உடையது அது மட்டும் இல்லாமல் இந்த கிராம்பு வாசனைக்கு எந்த விதமான பள்ளி கரப்பான் பூச்சி இது எதுவுமே வராதுங்க நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற இந்த வேஸ்ட்டு கூடவே சேர்த்து கிராம்பு இந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கற்பூரம் இந்த மாதிரி மேலே கொளுத்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பவுடர் ஃபுல்லாகவே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக புகை வந்துக்கிட்டே இருக்கும் இதனால் நம்ம வீட்டில் எப்பவுமே பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம வீட்டில் சீனி கிழங்கு அதாவது சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா அந்த கிழங்கை வாங்கிட்டு வந்த உடனேயே நம்ம வேக வைப்போம் அந்த மாதிரி வேக வைக்காமல் ரெண்டு நாள் கழித்து நம்ம பார்க்கும்போது அதோடய தோல் பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கி போயிருக்கும் அந்த டைமில் நம்ம வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் இப்போ நாம் இதை குக்கரில் கூட வேக வைக்கலாம் அதை தனியாக கூட ஒரு பாத்திரத்தில் வேக வைக்கலாம் ஆனால் ரொம்ப சிம்பிளாக நம்ம குக்கரில் இதை ஒரு பாத்திரத்துக்குள்ளேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு விசில் போட்டு எடுத்தாவே ரொம்ப சாஃப்டாக நமக்கு வந்து கிடைக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு குக்கர் வந்து வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது இப்போ பாருங்கள் குக்கர் அழுக்காகவே இல்லை நமக்கு அந்த பாத்திரம் மட்டும்தான் நமக்கு இருக்குது இந்த பாத்திரத்திலே நம்ம சாஃப்ட்டுட்டு ஒரே பாத்திரத்தை வாஷ் பண்ணாவே போதும் குக்கரில் எந்த விதமான அழுக்கும் படாமல் இருக்கிற காரணத்தால் நம்ம தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே கவுத்தி வச்சால் கூட எந்த விதமான பாதிப்பும் இருக்காது இப்போ நம்ம கிழங்குமே ரொம்ப சூப்பராக நமக்கு வெந்து கிடச்சிருக்குது பாருங்கள் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு டிப்ஸ் இது இது மட்டும் இல்லைங்க இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு பருப்பு வேக வைக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி குக்கருக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு டிஃபன் பாக்ஸில் மூடி வச்சால் கூட பருப்பு ரொம்ப ஈஸியாக வந்து கிடைக்கும் குக்கருமே நம்ம கழுவ வேணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம வீட்டில் இருக்கிற பேஸ்ட் எந்த பேஸ்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அதாவது கோல்கேட் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க இந்த கோல்கேட்டை இது மேலேயே இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம் நம்ம எல்லார் வீட்லையுமே வாஷிங் மிஷின் இருக்கும் ஸோ இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போ இந்த லெமனில் அதாவது இந்த எலுமிச்சைப்பழம் மேலேயே இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு இந்த வாஷிங் மிஷின் உள்ளேயே இதை வச்சு விட்டுக்கலாம் நாம் தினமுமே வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுவோம் இந்த வாஷிங் மிஷினில் இருக்கிற இந்த கேஸ்கட் அப்படின்னு சொல்கிற இந்த பெல்ட் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு இருக்குங்க நம்ம நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு அழுக்கு இருக்கும் இப்போ பாருங்கள் நிஜமாவே சாக்கடையில் வர அழுக்கை விட கேவலமாக இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த பேப்பர்லேயே நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் இந்த மாதிரி ஒரு வாஷிங் மிஷின்லையா நம்ம டெய்லி துணி துவச்சிட்ருந்தோம் அப்படின்னு தோணும் நமக்கு இந்த அழுக்கு அப்படியே தங்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அதுலேயுமே நிறைய பேக்டீரியாஸ் எல்லாம் உருவாகிட்டே இருக்கும் நமக்கு ரிப்பீட்டடாக துணி போடும்போது அதுலேயுமே ஒவ்வொன்றா சேர்ந்து சேர்ந்து நாம் அந்த துணியவே நம்ம ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம் நாம துணியை சுத்தம் பண்ணுறதுக்காக தான் நம்ம வாஷிங் மிஷினிலேயே போடுறோம் ஆனால் வாஷிங் மிஷினுக்குள்ளேயே ஒரு பெரிய சாக்கடையே தங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நமக்கே தெரியாது பாருங்கள் அந்த பேப்பர் வச்சு எடுக்கும்போது இந்த அளவுக்கு வருது அப்படி பார்த்தோம் அப்படின்னா அதுக்குள்ளே எவ்வளவு அழுக்கு இருக்கும் அப்படின்னு நமக்கே தெரியாது அந்த பேப்பர்லேயே எவ்வளவு அட்டை அட்டையாக அழுக்கு வருதுன்னு நீங்களே பார்த்தீங்க இப்போது நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் அதாவது பேக்கிங் சோடா நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா பேக்கிங் சோடா அந்த பேக்கிங் சோடா ஒரு மூணு டீஸ்பூனுக்கு எடுத்து இதிலேயே போட்டுக்கலாம் இது வந்து நல்லா ரவுண்டாக சுற்றி சுற்றி வரதால அதுவே தானாகவே எல்லா இடத்துலேயும் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் ஸோ ஒரே இடத்துலையே நாம் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம் பெல்ட்டோட அடிப்பகுதியை நம்ம போட்டு விட்டுட்டு அதே மாதிரி மேல் பகுதியிலேயே இந்த மாதிரி ரெண்டு டீஸ்பூனுக்கு போட்டு விட்டுக்கலாம் அடுத்துதான் நம்ம யூஸ் பண்ண வேண்டியது வினிகர் நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ற வினிகர் யூஸ் பண்ணிக்கலாம் சப்போஸ் உங்ககிட்ட வினிகர் இல்லாத பட்சத்துல லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம் அதாவது எலுமிச்சை ஜூஸ் நம்மளா பிழிஞ்சிட்டு ஜூஸ் மட்டுமே நம்ம இந்த மாதிரி வினிகருக்கு பதிலாக ஒரு ரெண்டு அல்லது மூணு டீஸ்பூன் இந்த மாதிரி ஊற்றி விட்டாவே போதுங்க இப்போ நம்ம வாஷிங் மிஷினில் போடுற பவுடர் அந்த பவுடர் போடுற இடத்துல நம்ம பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூனுக்கு போட்டு விட்டுக்கலாம் இந்த மாதிரி போடுறதால என்ன ஆகும் அப்படின்னா உள்ளே இருக்கிற ட்ரம்மை க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும் அதே மாதிரி நம்ம வாஷிங் மிஷினில் இருக்கிற அந்த டோர் பகுதியிலையும் இந்த மாதிரி கொஞ்சமாக கோட்கேட் எடுத்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம் இப்போ நம்ம மிஷினை ஆன் பண்ணிக்கலாங்க பாருங்கள் இந்த மாதிரி ஆன் பண்ணிட்டு நம்ம மிஷினை எப்போவுமே வாஷ் பண்ணுறத விட டெலிகேட்ஸில் போட்டுவிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள் இந்த மாதிரி டெலிகேட்ஸில் போட்டுவிட்டாவே போதும் நமக்கு ரொம்ப ஈஸியாக நமக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துடும் மிஷின் நம்ம டெலிகேட்ஸில் போடும்போது நமக்கு தண்ணி தேவைப்படும் ஸோ தண்ணியை ஓப்பன் பண்ணி வைக்கிறது ரொம்பவே முக்கியம் இப்போ அதுவாகவே தண்ணி எடுத்து ஃபுல்லாகவே நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் பாருங்கள் மெஷினோட பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறையவே அழுக்கு ஒட்டிகிட்டு இருக்கும் அதையெல்லாம் நம்ம கை வச்சு ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம் அது மட்டும் இல்லாமல் சுற்றி சுற்றி நிறைய அழுக்கு ஒட்டிகிட்டு இருந்ததால் நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் வந்து தொடர்ச்சி எடுக்கிறது முடியாத விஷயம் ஸோ ரொம்ப ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் நாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் நல்லாவே சுற்றிடுச்சு அப்புறமா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நாம் எலுமிச்சையோட சேர்த்து அந்த கோல்கேட் போட்டதால் அந்த கோல்கேட் சேர்த்து ஃபுல்லாவே கிளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருந்தது அது மட்டும் இல்லாமல் எலுமிச்சையில் இருக்கிற ஜூஸ் ஃபுல்லாகவே எடுத்து கிளீன் பண்ணிடுச்சு இப்போ நம்ம முதல்ல அந்த பெல்ட்ல ஒரு பேப்பர் வச்சு எடுத்து பார்த்தோம் இல்லைங்களா நிறைய அட்டை அட்டையாக அழுக்கு இருந்தது அதே மாதிரி அதே பகுதியில் ஒரு பேப்பர் வச்சு நான் பார்க்குறேன் இப்போ அழுக்கு இருக்குதா அப்படின்னு நீங்களே பாருங்க நிறைய அழுக்கு இருந்த பகுதி இப்போ எப்படி சுத்தமாக இருக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம் பேப்பரில் வந்து கொஞ்சம் கூட அழுக்கே வரல இது நாம டெய்லி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க மாசத்துக்கு ஒரு தடவையோ அல்லது மூணு மாசத்துக்கு ஒரு தடவையோ பண்ணாவே போதுங்க அவ்வளோ சீக்கிரம் நமக்கு அழுக்கு சேராது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நாள்படை தான் இந்த அழுக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும் ஸோ டெய்லி கிளீன் பண்ணணும்னோ இல்லை வாரத்துக்கு ஒரு முறை கிளீன் பண்ணணும்னோ அவசியம் கிடையாது மூணு மாசத்துக்கு ஒரு தடவையோ அல்லது மாசத்துக்கு ஒரு தடவையோ நாம இந்த மாதிரி கிளீன் பண்ணி விட்டாவே போதும் நம்ம வாஷிங் மிஷின் ரொம்ப கிளீனாக இருக்கும் நாம வாஷிங் மிஷின்ல துணி போடும்போது கூட எந்த விதமான வாடையும் அடிக்காது இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்